காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம், கூட்டணி இல்ல தனிச்சு நிக்க போறோம் இப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு.
பார்த்தவன் ஜெயில் டாக்டராக இருந்தேன், கண்ணால் பார்த்தோம், என்னால் ஏற்றுக்க முடியல. அடி வாங்க அடி வாங்கினதை பார்த்த எனக்கே அவ்வளோ இதுன்னாக்கா அடி வாங்கின தொண்டை எப்படி இருப்பான்? மேலே அது கலைஞர் டிவி ஆஃபீஸில் கூட்டணி பற்றி பேசுகிறாங்க. கலைஞர் கேட்குறார், சரி என்ன வேணுங்கிறார். அறுபத்தி மூணு இடங்கள் சரி கொடுத்துறேன் எடுத்துக்கோங்க. ஆனால் மேலிடத்துல இருந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு அறிவிக்கும் வரல. அதனால தான் நேற்று ஸ்டாலின் கிளீனாக சொல்லிட்டார், கூட்டணி கூட்டணி தான் சேர்றதா இருந்தால் இரு, இப்போ ஆட்சியில் பங்குங்கிறது நடக்காதுன்ட்டார். என்கிட்ட பொறுப்பு கொடுக்கறதா இருந்தால் நான் வந்து முதலமைச்சராக இருப்பேன், நான் சொல்கிறது தான் செய்வேன், அதுக்கு ஒத்துக்கிறதா இருந்தால் நான் முதலமைச்சராக இருப்பேன், இல்லாட்டி யாரையும் வச்சு ஆட்சி பண்ணிப்பேன். அந்த சமயத்தில் கருத்து கணிப்பெல்லாம் வந்து திமுக தோற்று போயிடுன்ற
வணக்கம் சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் ரொம்ப சூடாயிடுச்சு. எல்லா பக்கமும் வந்துட்டு கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு பார்த்தா இப்போதைக்கு தற்போதைய சமயத்துல வந்த விஷயம் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம், கூட்டணி இல்ல தனிச்சு நிக்க போறோம் இப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஆஹ்
அதனால தான் இவ்வளோ வதந்திகள் அதை பற்றி வருது. என்டிஏ பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அது எங்கே உருப்பட உருப்படாத கூட்டணி, அது உருப்படுற கூட்டணியாக இருந்தால் அதை பற்றி ஆயிரம் கருத்து சொல்லியிருப்பீங்க.
எப்படி சார் அப்படி? ஆ
பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் அடித்து கொண்டார்கள், ஏதாவது பண்ணியிருப்போம். சொன்னாக்க சிரிப்பீங்க, ரெண்டு அட்ரஸ் இல்லாத ஆசாமிக்கு அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். காய்த்த மரத்தில் தான் கல்லடி போடும். இவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க, கருத்து கணிப்பெல்லாம் இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதாவது தேர்தல் நேர்மையாக நடந்தாலும் திமுக வர்றதை தடுக்க முடியாதுங்கிறத கருத்து கணிப்புகள் நீங்களே பார்த்துருக்கீங்க. எல்லா பெரிய பெரிய இவங்கெல்லாம் கொடுத்து அப்படி இருக்கும்போது அதை பற்றியான வதந்திகள் தான் எடுபடுமே ஒழிய க கண்டிப்பாக தோற்று போவார்னு உறுதியாக இருக்கக்கூடிய பழனிசாமி பற்றி சொன்னால் யார் கேட்பா?
ம்
அதனால தான் இதை பற்றி பேசுகிறாங்க.
ம்
காங்கிரஸை பொறுத்தவரையிலும் அவங்க ஒரு இதுக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போதே அவங்க அந்த வேலையை பண்ணாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, நிறைய தடவை பண்ணியிருக்காங்க.
உள்ள இருந்து போயிருக்காங்க.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிச்ச ஆரம்பித்த உடனே சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நிற்கிறாங்க, கலைஞர் நிற்கிறாரு.
ஆ
யா எழுபத்தி ஆறில் வந்து யா எந்த க திமுக வந்து இதில் எமர்ஜென்சியில் வந்து உள்ள தள்ளி சித்திரவதையெல்லாம் பண்ணாங்களோ அதே இந்திரா காங்கிரஸோட கலைஞர் கூட்டணி வைக்கிறார்.
சரி.
பொருந்தா கூட்டணி வச்சுட்டு அதில் அவங்க என்ன கேம் விளையாடினாங்கன்னா, அந்த அம்மாளுக்கு எம்ஜிஆர் வந்துடணுங்கிறதுல ஒரு ஆசை. அதே சமயத்தில் கலைஞர் வந்து தனக்கு எகேன்ஸ்டாக எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ராஜதந்திரமாக கூட்டணி சேர்ற மாதிரி சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்க, கூட்டணி தேர்தல் முடிந்த பிறகுதான் முதலமைச்சர் யாருங்கிறத அறிவிப்போன்ட்டாங்க.
ம் ம்.
கூட்டணி சேர்ந்தாச்சு திமுகவும் இந்திரா காங்கிரஸும். ஆனால் முதலமைச்சர் யாருங்கிறது தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் அறிவிக்கப்படும்.
யார் தலைமைன்னு இல்லை, யார் தலைமைன்னு அப்புறம் தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க.
அப்படி
ஓகே.
போட்டு இது பண்ணியாச்சு.
ஆ.
எலெக்ஷன் என்ன, திமுக காரன் ஜெயிச்சா தலைவர் வருவாராங்கிறதே சந்தேகம். நாம ஏன்டா பொண்ணுன்ட்டான். காங்கிரஸ்காரனுக்கு அதே சந்தேகம், நாம வருமா இல்லையான்னு தெரியல. ரெண்டு பேரும் போடல, எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டார். ஆக இந்திரா காந்தி பக்காவாக பிளான் பண்ணி எம்ஜிஆர் ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணாங்க. அன்னைக்கே அது நடந்தது. இப்போ என்ன போன்றவர்கள்லாம் திமுக ஆதரவில் இதாக இருந்தவங்கெல்லாம் நான் ஓட்டு போடவே போதும்
ம்.
இப்போ புறக்கணிச்சிட்டேன். இது இது இந்த பொருந்தா கூட்டணி நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எமர்ஜென்சி டைமில் வந்து திமுகவினரை பட்ட அடி உதையெல்லாம் கண்ணால் பார்த்தவன் நான். ஜெயில் டாக்டராக இருந்தேன், கண்ணால் பார்த்தவன். என்னால் ஏற்றுக்க முடியல. அடி வாங்க அடி வாங்கினதை பார்த்த எனக்கு அவ்வளோ இதுன்னாக்கா அடி வாங்கின தொண்டை எப்படி இருப்பான்? அதனால அது பொருந்தா கூட்டணி. எம்ஜிஆர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஜெ இந்திரா காந்தி பண்ண ஒரு சாமர்த்தியமான ஒரு டெக்னிக் அன்னைக்கு அது நடந்தது. அதுக்கு பிறகு கலைஞர் இது மேலே இது குலாம் நபி ஆசாத் வந்தார்.
ம். ம்.
டூ ஜி வழக்கு போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு டூ ஜி வழக்கில் இருந்து டூ ஜி வழக்கின் அடிப்படையில் தயாளமாக கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறதுக்கு வந்து அறிவாலயத்தில் வந்து கீழே ரெய்ட் நடக்குது. மேலே சன் டிவி ஆஃபீஸில், அது கலைஞர் டிவி ஆஃபீஸில் கூட்டணி பற்றி பேசுகிறாங்க. கலைஞர் கேட்குறார், சரி என்ன வேணுங்கிறார்.
ம்.
அறுபத்தி மூணு இடங்கள் சரி கொடுத்துறேன் எடுத்துக்கோன்ட்டு. அப்புறம் இது காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சு, தயாளமாக விட்டாங்க, போயிட்டாங்க.
அவ்வளோதான்.
எலெக்ஷன் நடக்குது.
ம்.
அறுபத்தி மூணு இடத்துல நிற்கிறாங்க. திமுக காரன் ஓட்டு போடல, கலைஞரும் சேர்த்து தோக்குறார். அப்போ தான் விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவராக வர்றார். அஞ்சே அஞ்சு இடங்கள். கலைஞர் என்ன சொன்னார்? நாயன்மார்கள் போல அறுபத்தி மூணு பேரை கேட்டார்கள், பஞ்சபாண்டவர் போல ஐந்து பேர்கள் ஜெயித்தார்கள் போயிட்டார்.
ம்.
தானே தோத்து. அதுக்கு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இல்லைன்னா உனக்கு அஞ்சு சீட்டு தான் தெரிஞ்சுக்கோன்னார். அதில் தான் அடங்கினாங்க. இப்போ மறுபடியும் அந்த இதை வந்து ஒரு லோக்கல் தலைவர்கள் இது பண்ணிட்டார். ஜெயலலிதா இருந்த வரையிலும் ஒன்றிய தேசிய கட்சிகளுடைய லோக்கல் லீடர்ஸ் அந்த மாதிரி பேசுனதே கிடையாது.
ம். ம்.
பாஜக கூட கூட்டணி வைக்கும்போது யஷ்வந்த் சின்ஹா வருவார், சுஷ்மா சுவராஜ் வருவாங்களே ஒழி, இங்கே லோக்கல்ல இருக்கிற மாணிக்கம், கோ கோவிந்தசாமி, இந்த முனுசாமி எல்லாம் வீட்டுக்குள்ளார கூட அந்த மாதிரி அவங்க தான் வந்து பேசணும்.
சரி. ம்.
அதே மாதிரி தான் இப்போ இங்கே யார் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற தலைவர்கள்ட்ட இருந்து சத்தம் இல்லை, லோக்கல்ல இருக்கிற இது அந்த மாணிக்க தாக்கூர் இந்த மாதிரி ஆட்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது பார்க்கணும். இது பா ஆனால் மேலிடத்துல இருந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு அறிவிக்கையும் வரல.
ம்.
அதனால தான் நேற்று ஸ்டாலின் கிளீனாக சொல்லிட்டார், கூட்டணி கூட்டணி தான் சேர்றதா இருந்தால் இரு, இப்போ ஆட்சியில் பங்குங்கிறது நடக்காதுன்ட்டார். இது இன்னைக்கு நேற்று இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறுபத்தி ஏழில் பத்து கட்சிகள் கூட்டணி வச்சார் அண்ணா.
அப்ப இருந்தே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்துட்டு. ஆ, ஆ.
எல்லாம் என்ன நினைச்சாங்க, ஆளுக்கு பத்து சீட் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அறுதி பெரும்பான்மை நூத்தி முப்பத்தி நாலு இடத்துல திமுக தனியாக ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்சிட்ட உடனே அண்ணா உடனே கிளீனாக டிக்ளேர் பண்ணார், தனி பெரும்பான்மையோடு நாங்கள் ஜெயித்தால் ஆட்சி அமைப்போம், அதில் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோங்கிறது ஒப்பந்தத்தில் இருக்கிறது, ஆகவே நாங்கள் மந்திரி சபை அமைக்கிறோம்.
சரி சரி.
அதில் அந்த கூட்டணியில் இருந்தவங்கெல்லாம், அதனால தான் எழுபத்தி ஒன்று யாரெல்லாம் இவரோட கூட்டணியில் இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் எதிர்த்து நின்னாங்க, திமுக எதிர்த்து நின்னாங்க.
ஆ ஆ
கலைஞர் தனியாக நின்னார். அந்த நேரத்தில் காங்கிரஸ் ரெண்டா உடஞ்சுது. காமராஜர் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸ் வந்து மறுபடியும் இவங்களோட சேர்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நிற்கும் போது இன்னைக்கு உள்ள ரெக்கார்டு இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல நூற்றி எண்பத்தி நாலு இடத்துல திமுக ஜெயிச்சு, இன்னைக்கு உள்ள ரெக்கார்டு.
ம் ம்
அப்போ வந்து தேர்தல் முடிவுகள் வருது. அப்போ எங்கள் அண்ணன் வந்து எம்எல்ஏக்கு நிற்கிறாரு. அவர் தான் அது வரலும் பார்லிமெண்ட்டுக்கு நின்றார், அந்த தடவை எம்எல்ஏக்கு நிற்கிறாரு. அவரோட கூட தான் நான் நான் தான் கார் ஓட்டிக்கிட்டு போகிறேன் அவருக்கு.
சரி.
கலைஞரை தேடுற எங்கே இருக்காருன்னே தெரியல.
ஆ
அப்புறம் என்னன்னா ஒவ்வொருத்தனும் இந்த நூற்றி எண்பத்தி நாலு இடத்துக்கு ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம் திமுக காரன் ஒவ்வொருத்தனும் கிளைம் பண்ணுறான். கலைஞர் சொல்லிட்டார், என்கிட்ட பொறுப்பு கொடுக்கறதா இருந்தால் நான் வந்து முதலமைச்சராக இருப்பேன், நான் சொல்கிறது தான் செய்வேன், அதுக்கு ஒத்துக்கிறதா இருந்தால் நான் முதலமைச்சராக இருப்பேன், இல்லாட்டி யாரையும் வச்சு ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டார். அந்த சமயத்தில் கருத்து கணிப்பெல்லாம் வந்து திமுக தோற்று போயிடுன்றது. அதுக்கு அதையெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்த அதிகாரிகள் கூட பயந்து போய், சீஃப் செக்ரட்டரி ராயப்பாவெல்லாம் பயந்து போய் காமராஜர் தான் ஆட்சிக்கு வருவார்னு சொல்லி மாலையெல்லாம் போட்டு வந்த கூத்தெல்லாம் நடந்தது. பதினோரு மணி வரல அப்படி இருந்தது. பதினோரு மணிக்கு மேலே பார்த்தாக்கா ஆட்சியில் இருந்த காமராஜர் போய் பதினஞ்சு சீட்டுக்கு ரெடியூஸ் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு படுமோசமான தோல்வி. அதுக்கப்புறம் காங்கிரஸ் இருக்கவே இல்லை, அது வேற விஷயம். அப்போ எம்ஜிஆர் வந்து தோற்று போயிடுங்கிற அந்த கருத்து கணிப்பை பார்த்துட்டு ஜெயலலிதாவோட நேபாளத்துக்கு போயிட்டார், காட்மாண்டுக்கு போயிட்டார். ரிசல்ட் வர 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 அவருக்கு புரியல, என்னடா அது இப்பேற்பட்ட வெற்றி.
ம்
கலைஞருக்கு அங்கேருந்து பேசுகிறார், நான் வர்ற வர மந்திரி சபை அமைக்கக்கூடாது.
ம் ம்
கலைஞர் கவலையே பட்டுக்கல. அவர் வரத்துக்கு நாளைக்கு வர்றாருன்னா இன்னைக்கு மந்திரி சபையெல்லாம் அமைச்சு பதவி ஏற்றுக்கிட்டார். அதுதான் அதிமுக பிரியறதுக்கு முதல் நேரம். அப்போ என்ன சொல்லிட்டாரு, என்னை ஏற்றுக்கிறதா இருந்தால் நான் சொல்கிறதை கேட்கறதா என்னை நான் வர்றேன், இல்லாட்டி என்னை விட்டுருங்கன்ட்டார். கடைசியில் பாவு சண்முகத்துடைய வீட்டில் தான் அவர் இருந்தார் கலைஞர். அங்கே போய் பார்த்தபோது அவர் யாரெல்லாம் அமைச்சராக இருக்குன்னு முடிவெடுத்தாரோ அவங்கள தான் போட்டார், போட்டு இது பண்ணார். அந்த மாதிரி தான் இருந்தது.
சூப்பர்.
அதனால் இப்போ என்ன கேட்டீங்க நீங்கள், இந்த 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 இதெல்லாம் வந்து இப்போ ஸ்டாலின் சொல்லிட்டாரு, எங்களோட வரதா இருந்தால் இதுக்கு ஏற்றுக்கிறதா இருந்தால் வாங்க, இல்லாட்டி போங்க, அவ்வளோதான்.
அதான் கூட்டணி தான் சார் காங்கிரஸ். ஆமா, இப்ப என்ன? ஆ சரி, இப்ப இவ்ளோ குழப்பம் நடந்துட்டு இருக்கு சார் அரசியலுக்கெல்லாம். வரலாற்றுல நம்ம பார்த்ததே கிடையாது. எலெக்ஷன் பார்த்தா ஒரு குழப்பமான ஒரு இடத்துல போய் நிக்குது. நடுவுல விஜய் அவர்கள் வேற வந்திருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்திருக்காரு, வேற என்ன பண்ணியிருக்காரு?
வந்திருக்காரு. ஆ
அதை தவிர அவர் என்ன பண்ணியிருக்காரு? விஜய் வந்து இருக்கிறார், எஸ் வந்திருக்கார். என்ன பண்ணாரு? எலெக்ஷன் நின்று இருக்காரா? தேர்தல் நடத்தியிருக்காரா? எங்கேயாவது ஜெயிச்சிருக்காரா?
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து போராட்டங்கள் நடத்தி மக்கள் அப்படி க இது பண்ணிட்டு போயிருக்காரா? என்ன பண்ணார்? இன்னைக்கு வரல அவருடைய கொள்கை என்ன?
ம்.
யார் அவருடைய விரோதி? யாரு கேட்க நிற்கிறாரு?
ம். ம்.
ஒரு நாள் கேட்டா கொள்கை விரோதி அவன், இந்த விரோதி இவன். யார் உன்னுடைய விரோதி? யாருக்கிட்ட சண்டைக்கு போற? லைட்டை ஒன்று போட்டுக்கிட்டு அந்த லைட்டில் வர்ற வெளிச்சத்தில் வர்ற நிழலோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஷேடோ ஃபைட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு வரல அவருடைய ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு நமக்கு தெரியலையே. இருபத்தி நாலு மாதம் ஆச்சு. அதில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பயந்து போய் ஒரு ஆறு மாதம் வெளியே வரல. அப்பப்போ வர்றாரு, காட்சி கொடுக்குற ஒரு கூட்டத்தை நடத்த காணாம போயிடுறாரு. உடனே நீங்கள் இப்போ கூட்டத்தில் பல கோடி பேர்கள் சந்திர மண்டலத்தில் வந்தார்கள், சூரிய கிரகத்தில் வந்தார்கள், இதெல்லாம் போறீங்க.
வந்தது தானே சார் சொல்றாங்க. ஆ.
இப்போ இன்னைக்கு யாருக்கு கூட்டம் வரல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
தேமுதிக இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போட்டுச்சு. எத்தனை எத்தனை லட்சம் பேர் வந்து நின்னாங்க பார்த்தீங்கல்ல. அரசியலில் இருக்காங்களா இல்லையான்னு சந்தேகத்தில் இருந்தும் யாருக்கு வேணாலும் சரி, அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அப்ப கூட்டம் யாருக்கு வேணாலும் வரும். ஆ.
இப்போ கடைசியாக ஸ்டாலின் போட்டார நிர்வாகிகள் கூட்டம் பார்த்தீங்கல்ல, விருதுநகரில் போட்டது. அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்ல போறீங்க?
ம்.
தேர்தல் நேர்மையாக நடந்தால் திமுக சர்வசாதாரணமாக ஜெயிச்சிடும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் திமுகக்கு தான்.
அதில் எந்த சந்தேகம்? தேர்தல் நேர்மையாக நடந்தால்
எப்படி நேர்மையா நடக்காதுன்னு நினைக்கிறீங்க?
நான் நடக்காதுங்கிறதா இப்போ பீகார்லேயும் மகாராஷ்டிராலையும் பார்த்துட்டோம்.
ஆ, பீகார், மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டுல அப்படி பண்ண முடியுமா சார்?
இருபத்தி மூணு இருபத்தி மூணு பர்சன்ட் எதிர்கட்சிகள், இருபது பர்சன்ட் என்டிஏ கூட்டணி.
ஆ. ஆ.
இருபத்தி மூணு பர்சன்ட் வாங்கின எதிர்கட்சி கூட்டணிக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு, இருபது பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைச்சலாக வாங்கின பாஜகவுக்கு இரநூறு சீட்டு.
ம்.
இதுதான் தேர்தல் ஆணையம்
தேர்தல் நேர்மையாக நடந்தால் மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் டிஎம்கே தான் அப்படின்னு சொல்றீங்க.
வரும்.
ஆ.
அது மாத்திரம் இல்லை, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலும் ஒரு இடத்தில் கூட பாஜக கூட்டணி ஜெயிக்காது.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.